வணக்கம். இன்றைக்கி ஒரு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பில் இது நான் பேசணும்னு நினைக்கிற ஒரு கருத்துன்னு சொல்லலாம். என்னோட பார்வை இல்லை என்னோடய கண்ணோட்டம் எப்படி வேணால் சொல்லலாம். என்னென்னா, இந்த எப்படி இருக்கணும் ஒரு மனிதன் வாழ்க்கையில், நல்லவர்களாக இருக்கணுமா இல்லை கெட்டவர்களாக இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு என்னுடைய பார்வை. ஓகே, இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வரையும் எது நல்லவர் என்ற அந்த அந்த பொருளில் இருக்கிறவர் என்ன மாதிரியான நபராக இருப்பார்னா, நான் என்ன என்னோடய சிறு வயதில் இருந்தேன்னா எப்படி இருந்தேன்னா, நல்லா படிக்கணும், தலை ஒழுங்காக வாரணும், ஒழுக்கமாக பேசணும், ஒழுக்கமாக இருக்கணும், ஆசிரியர்கிட்ட பணிந்து போகணும். அந்த பணிந்துங்கிறதுக்கான அவங்களோட பொருள், அதாவது பொது சமூக பொருள் என்னென்னா, அதிக கேள்வி கேட்கக்கூடாது. அதுதான் அவங்களோட அகராதியில் பணிவுக்கான பொருள். நீ அதிக கேள்வி கேட்டீன்னா உன்னை யாருக்கும் பிடிக்காது. அதை வந்து உன்னை திமிர் பிடிச்சவன் அப்படிங்கிற இன்னொரு பட்டத்தை உங்களுக்கு வழங்கும். அப்படி அந்த பட்டத்தை வாங்கிட்டா நல்லவங்கிற பட்டம் உங்களுக்கு தானாகவே கிழித்தெறியப்படும். இதற்கு பயந்துகிட்டே நாமளும் சமூகத்தில் ஒழுக்கம், பணிவு, நேர்மை, அறம், உண்மை அப்படிங்கிற சொல்லுக்கான நடைமுறையில் இருக்கிற பொருளோடு பொருத்தி பொருத்தி நாம் இத்தனை நாளாக நம்ம மனசான்றுக்கும் உண்மையாக இல்லாமல் வெளியே உள்ளவற்றின் மீதும் அக்கறை இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாமல், கேள்வி கேட்க முடியாமல் ஒரு குறைந்தது ஒரு 17 ஆண்டுகள் இப்படி நான் இருந்திருக்கிறேன். ஆனால் இதோட அடிப்படை முதல்ல எங்கேருந்து தொடங்குதுன்னு சொல்லிடுறேன். இது வந்து நம்ம கேள்வி கேட்குறத நிப்பாட்டிட்டோங்க. ரொம்ப வருஷமாச்சுங்க நம்ம கேள்வி கேட்டு. கேள்வி கேட்குறதுனா எந்த அர்த்தத்தில் நான் எந்த பொருளில் சொல்ல வரேன்னா, இப்போ நமக்கு ஒன்று தெரியல, அதை பற்றி நம்ம கேட்குறோம் அப்படிங்கிறத ஒரு பாடம் இருக்குது, அதில் ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையிலே நம் பெற்றோர்கள் விதிக்கும் சில நடைமுறைகள், சில நம்பிக்கைகள், அந்த நம்பிக்கைகள் மீது கேள்வி கேட்டிருக்கோமா? இது ஏன் பண்ணுறீங்க, இப்போ இந்த சடங்கு எதற்கு, இந்த சம்பிரதாயம் எதற்கு, இல்லை இவங்களை ஏன் வழிபடணும், இவங்க யார், கடவுள்னா என்ன, என்னை ஏன் படிக்க சொல்கிறீங்க, படிப்பு ஏன் முக்கியம், கல்வி ஏன் முக்கியம், முதல்ல பணம் சம்பாதிப்பதற்கு தான் கல்வி முக்கியம் என்றால் அப்போ பணத்தை பற்றி பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் சொல்லித்தரதில்லையே. பணம்னா என்ன, அது ஏன் தேவைப்படுது சமூகத்துக்கு, அதை பற்றி சொல்லித்தரணும்னா அதற்கு தனிப்பட்ட ஒரு பட்டப்படிப்பு கூட எனக்கு இருக்கான்னு தெரியல. பொருளாதாரம் சொல்லலாம், எக்கனாமிக்ஸ். ஆனால் அது ஏன் ஒரு முக்கியமான பாடமாக இல்லைங்கிறதான் கேட்குறேன். நான் கேட்கக்கூடிய கேள்வி. ஆங்கிலம் முக்கியமான ஒரு பாடமாக நமக்கு பள்ளி காலங்களிலேயே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தமிழ் மற்றும் ஹிந்தியில் விருப்பமே இல்லை என்ன என்றாலும் ஒரு சில பள்ளிக்கூடங்களில் அதையும் படிக்க சொன்னார்கள். நாமளும் படித்தோம். பின்பு அது நிராகரிக்கப்பட்டது.
ஆனால் ஒரு மொழியை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான தொடக்க கேள்வியும் நாமும் கேட்கவில்லை. நமக்கு கேட்க அந்த வயதில் அப்படிப்பட்ட சிந்தனை திறன் இல்லை என்று கூட நாம் சொல்லலாம். ஆனால் ஆசிரியர்கள் நடத்தும் பொழுது நீங்கள் ஏன் ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாரும் கூறிவிட்டு ஒரு பாடத்தை தொடங்குவதில்லை. எந்த பாடமாக இருந்தாலும் நீ ஏன் இதனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்பதனை அவர்கள் முதலில் கூற வேண்டும். உனக்கு ஏன் இது தேவைப்படுகிறது என்பது. பணம், நல்ல வேலைக்கு சென்று ஒரு மருத்துவராகவும் ஒரு பொறியியலாகவும் ஆக வேண்டும் என்று நம் பெற்றோர்கள் நம் மீது கனவுகளை சுமத்துகிறார்கள். ஆனால் அது ஏன் செய்ய வேண்டும், இது ஏன் செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்கும் பொழுது இரண்டு தரப்பும் ஒரே மாதிரியான பதில்தான் அவர்கள் முகத்தில் காட்டுகிறார்கள். அது ஒன்று எரிச்சல் அல்லது கோபம், எரிச்சல் கலந்த ஒரு கோபம். இது இப்படித்தான், இது இவ்வளவுதான், இதை நீ செய், நீ நன்றாக இருப்பாய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு காரணம். அந்த காரணத்தில் மேல் கேள்வி கேட்டால் மேலும் மேலும் வாக்குவாதம் அதிகரித்து சண்டை ஏற்படுத்தும். நாமும் இது இது இந்த வாக்குவாதத்தில் உண்மையில் நமக்கும் தெரியாது தானே, இப்படி என்ன, ஏன் பண்ணுறோம், ஓகே, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது போல், அது வந்து ஒரு தவறான ஒரு பழக்கம் என்று நாம் சப்கான்ஷியஸாக நம்ம ஆழ் மனதில் பதிஞ்சிருது. ஓகே, ஒரு இடத்துக்கு போனால் அங்கே எப்படி பொருந்தணும், அங்கே பொருந்ததுக்கு ஏற்ற மாதிரியான வார்த்தைகள் மட்டுமே பேசணும், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடுற மாதிரியான கேள்விகள் கேட்டக்கூடாது அப்படிங்கிறது கவனித்து கவனித்து குறிப்பாக நம்ம தலைமுறைகள் வார்த்தையை எங்கு பயன்படுத்தணும், எவ்வளவு அளவாக பயன்படுத்தணுங்கிறத நம்மளை அறியாமையே நாம் கற்று வச்சுக்கிட்டோம்னு தான் நான் சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி கற்றுக்கிட்டோம். அதை உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு கற்றுக்கிட்ட ஒரு பாடம் என்னதுன்னா அளவாக பேசுகிறது தான். இந்த திறனை நீங்கள் ஆஃபீஸ் இல்லை ஒர்க் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் பயன்படுத்திகிட்ருக்கீங்க. உங்கள் நண்பர்களிடம் ஒரு மாதிரி நீங்கள் பேசுவீங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் ஒரு மாதிரி பேசுவீங்க. மூணு விதமான நபர்கள், மூணு விதமான கருத்துடைய நபர்கள், மூணு விதமான நல்லவர்கள் உங்களுக்குள்ளே இருக்காங்க. அந்த நல்லவர்கள் சொல்கிறதுல கூட ஒருத்தராக நம்ம வைக்க முடியல அப்படின்னா அப்போ அது நல்லவர்களுக்கான அந்த அந்த வரையறை தான் என்ன, அதுக்கான பொருள் தான் என்ன, ஏன் அப்படி இருக்கணும்? மூணு நல்லவங்க தேவைப்படணுமா ஒரு வாழ்க்கைக்கு? ஒரு நல்லவங்க இருந்தால் போதாதான்? ஒருத்தருக்கு ஒரு நல்லவர் நல்ல குணம் இருந்தால் போதாதான்? மூணு விதமான இடத்துல மூணு விதமான பேச்சுக்களை நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. நண்பர்கள் கூட பகட்டாக பேசுவது நண்பர்களுக்கு பிடிக்கும். வேலையில் மரியாதை கலந்த பணிவு போன்ற ஒரு தோற்றத்தை அவர்களுக்கு கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கணும். சில நேரங்களில் அவர்கள்கிட்டையும் ஒரு பகட்டு, ஒரு தேவையற்ற பேச்சுகள், வாழ்க்கையில் கண்டறிய வேண்டிய முக்கியமான கேள்விகளை தவிர்த்து என்னென்ன பொழுதுபோக்கான கேலி செய்திகள்லாம் பேசலாமோ அதை அனைத்தையும் திரும்ப திரும்ப பேசுவது. அங்கே அதுதான், அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு மதிப்பளிக்கப்படும். உங்களை அக்கறை கொள்வார்கள் என்றால் நீங்கள் இம்மாதிரியான கேலிகள், கேலி கூத்துகள் பற்றியான பேச்சுகளை அவ்வப்போது அவிழ்த்து விட்டு கொண்டே இருக்க வேண்டும். நான் கொஞ்சம் ஆங்கிலம் கலந்து தமிழில் பேசுகிறது தான், அது என்னோடய இயல்பாக நடைமுறையாக இருக்குது. நான் போக போக இதுவும் நான் மாற்றிக்கிறேன். எங்கே நம்ம விட்டோம்? அதான் வேலையில் இப்படி ஒரு நல்ல ஒரு பட்டத்தை நாம் உருவாக்கி அங்கே இதனை இவ்வாறான பேச்சுகளை பேசி கொண்டிருக்கிறோம். வீட்டில் என்ன பேசுகிறோம்? எனக்கு இந்த வேலை இந்த வேலை எனக்கு பொருத்தமாக இல்லை, அல்லது இந்த படிப்பு எனக்கு பொருத்தமாக இல்லை, நான் எதிர்பார்க்கும் அல்லது நான் கேட்கும் கேள்விகள் இந்த கல்லூரியில் அல்லது நான் படிக்கும் படிப்பில் எனக்கான விடை கிடைக்கவில்லை என்று கல்வியை பற்றி நம் மாதிரியான நடுத்தர வர்க்கத்தினர் பிள்ளைகள் ஆகிய நாம் நம் வீட்டில் எத்தனை தடவை நாம் உரையாடி இருப்போம் கல்வியை பற்றி அல்லது உறவுகளை பற்றி, காதல் பற்றி குறிப்பாக. ஏன்னா நமக்கு தெரியும், அதனை பற்றி பேசினால் நாம் கெட்டவர்கள் போல, அது ஒரு தவறு போல முதலில் அதை சுட்டி காட்டுவார்கள், உங்கள் மீது தீர்ப்பு எழுதுவார்கள், நீ மாறிவிட்டாய் என்று முதலில் கூறுவார்கள். முதலில் சிறு வயதில் இப்படி இல்லையே என்றும் கூறுவார்கள். கேள்வி கேட்டால் மட்டுமே இங்கு நாம் அடுத்த அடி வைக்க முடியும். மாற்றத்துக்கான ஒரு உந்துகோலாக இருப்பது கேள்வி கேட்டல் மட்டுமே. இதற்காக யார் கோபித்து கொண்டாலும் சரி, அவர்களை நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று கூறப்போவது இல்லை. ஏனென்றால் நாம் கேட்கும் கேள்வி நமக்காக மட்டுமல்ல, நம் கூட இருப்பவர்களுக்காகவும் தான். ஒரு வேலை ஏன் செய்ய வேண்டும், இது எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதி வாழ்க்கையில் நீங்கள் தீர்மானிக்கவே இல்லை என்பதுதான் இப்பொழுதுள்ள நடைமுறை. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் நம் கல்வியில் அந்த ஒரே 8 மணி நேரம் படிப்பு விட்டு வீட்டுக்கு வந்தவுடன் அந்த படிப்பு புரியவில்லை என்று இன்னொரு ஒரு டியூஷன் என்ற ஒரு முறை, இதெல்லாம் நம்ம எங்கே குட்டி செல்கிறது. 8 மணி நேரத்தில் படித்தவர்கள் 8 மணி நேரம் அல்லது சாப்பாடு நேரம்லாம் ஒரு 6 மணி நேரம் ஒரு 5 பாடங்களை படிக்கிறோம் என்றால் அதற்கு அந்த 5 பாடங்களை தனியாக திரும்பவும் படிக்க வேண்டும் என்ற என்ன அவசியம் இருக்கிறது? அதை நாளை படித்து கொண்டால் என்ன? முதலில் இந்த 8 மணி நேரம் என்ற 6 மணி நேர கணக்கே முறையாக இருக்கக்கூடாது என்பது என்னோட கருத்து. நம்மாழ்வார் சொன்னது போல சுவர் இல்லாத கல்வி அது இந்த தலைமுறைகளுக்கு அமையுமா என்று அடுத்த தலைமுறைகளுக்கு அமைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் நாம் என் தலைமுறையினர்களுக்கு இது அமையவில்லை. நம்மளுடைய 10-15 ஆண்டுகள் நம்மளை கேள்வியே கேட்க விடாமல் நம்மளை வைத்து கொள்வதே ஆசிரியர்களுக்கு முதன்மையான பணி. இதுதான் அவங்களோட மறைவான பணியும் கூட. எங்கு நீங்கள் கேள்வி கேட்டால் அங்கே பள்ளியில் உங்களால் அதிக காலம் நீடிக்க முடியாது என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு கேள்வி கேட்டால் அப்பதிலில் இருந்து அடுத்த கேள்வி எழப்படும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். அது கூடிய விரைவில் அந்த பள்ளியிலிருந்து உங்களை வெளியேறச் செய்யும். ஏனால் அவ்வளவு பலவீனமான கட்டமைப்பு தான் அவைகள். ஆனால் நாம் அன்றைக்கு கேள்வி கேட்கவில்லை. கேள்வி கேட்ட நம்மையும் நம் பெற்றோர்களே அதனை தவறான ஒரு செயல் என்று நமக்கு அறிவுரை சொல்லி கீழ்ப்படிய செய்தார்கள். ஆனால் இனி முதலில் கேள்வி கேட்க நான் தொடங்கியுள்ளேன். எனக்குள் முதலில் கேள்வி கேட்க நான் தொடங்கியுள்ளேன். சிறு வயதில் நமக்குள் கேள்வி கேட்டிருப்போம். ஆனால் அதனையும் தாண்டி நமக்கு அந்த உடலின் தேவை என்று ஒன்று உள்ளது. அந்த ஒரு விளையாட்டு வேண்டும், அந்த உடல் களைப்படையும் வரை விளையாட வேண்டும் என்ற அந்த உந்துதல் மிக அதிகமாக இருந்ததால் அந்த கேள்விகள் இருக்கும், இப்பொழுதும் இருக்கும். தனியே உட்கார்ந்து சிந்திக்கும் பொழுது இருக்கும். ஆனால் அப்பொழுது எது நமக்கு அதனை அந்த கேள்வியை விட எது முக்கியமானதோ, விளையாட்டு, ஓய்வு, இளைப்பாறுதல், அம்மாதிரியான விஷயங்களுக்கு நாம் அதிக செலவு, அதிக முனைப்பு காட்டியிருப்போம். ஆனால் அக்கேள்விகள் என்றும் மறைவதில்லை. அது நாம் வளர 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 அது வெவ்வேறு வடிவங்களில் நம்மை திருப்பி திருப்பி அது நம்மை கேட்கும். ஏன் நான் ஏன் என்று நீ புரிந்து கொண்டாயா, என்னை நீ புரிந்து கொண்டாயா? ஆனால் நீங்கள் ஒவ்வொரு சூழலில் உள்ள ஒவ்வொரு பொருள்களும் ஒவ்வொரு மனிதர்களுடன் அணுகும் பொழுது அக்கேள்வியின் வடிவம் தான் மாறுமே தவிர கேள்வியின் கரு மாறாது. நான் ஏன் இவர்களுடன் பழக வேண்டும், நான் என்ன நோக்கத்துக்காக இவர்களுடன் பழக வேண்டும், பழகுகிறேன்? நம்மை அறியாமையே நமக்குள் பல அறிவு கருத்துகள் உள் நுழைகின்றன. அதனையும் நாம் அன்று தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அந்த அளவுக்கான சிந்தனை வளர்ச்சியும் ஒரு 10 வயது 12 வயது பிள்ளைக்கு அவ்வளவு மனதுடன் ஒரு தனக்குள் உரையாடும் நிகழ்வே குறைவு என்கிறேன். ஆனால் நான் சிறு வயதில் எனக்குள் உரையாடி கொள்வது உண்டு. அது ஒரு முறையான வார்த்தை வாக்கிய உரையாடல்களாக இல்லை என்றாலும் கூட ஒரு இசை கலந்த ஒரு வாய்க்கு எந்த ஒரு இசைவோடு என்னுடன் நானே ஒரு மாதிரியானது ஒரு உரையாடல். ஆனால் அதில் உங்களுடன் இப்பொழுது பேசுவது போலான ஒரு இலக்கணமுள்ள ஒரு மொழி அணியில் பேசுவதாக அது இருக்காது. அது ஒரு மொழியற்ற ஒரு ஒரு உரையாடல் என்று கூறலாம். அவ்வாறு நாம் எல்லாருமே நம் ஒரு உரையாடி இருப்போம் நமக்குள். அதுதான் நான் உணர்வு என கருதுகிறேன். ஒரு மொழியற்ற உரையாடல் உனக்குள் நிகழ்வது. ஓகே, இந்த காணொலியின் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முதலில் கேள்வி கேட்கணும். நம்ம சுற்றியுள்ள பல பல விஷயங்களுக்கு, பல நிகழ்வுகள் மீது நாம் கேள்வி கேட்டு நமக்குள் விடை கண்டறியணும். பின்பு நாம் ஏன் இதையெல்லாம் பண்ண வேண்டும், இது நீங்கள் எதுக்கு வேணால் பொருத்தி பார்க்கலாம், நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும்? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்வி யாராலையுமே கடந்து செல்ல முடியாத ஒரு கேள்வி. இது எல்லா அறிவியலாளர்களும் தனக்குள் ஏதோ ஒரு நிலையில் கேட்டுக்கொண்ட கேள்வி. இல்லை என்றால் அவர்கள் இக்கண்டுபிடிப்புகளை அல்லது வேறு ஒரு பொருளையோ செய்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இலக்கு என்ற ஒன்று தேவைப்பட்டது. இலக்கே என்ன என்று தெரியாமல் அவர்கள் ஏன் இதை செய்ய வேண்டும், மக்கள் இதன் மக்களுக்காக என்று ஒரு புறம் அவர்கள் சிந்தித்தால் கூட இதனை ஏன் செய்ய வேண்டும், நான் ஏன் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி அவர்கள் கடந்திருக்காமல் அவர்கள் அம்மாதிரியான கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கவே முடியாது. அவர்கள் அந்த கேள்வியை கடக்காமல் பொறுமையாக அவர்களிடம் தன் மனசான்றிற்கு ஏற்ப அந்த கேள்விக்கு விடையளித்து புரிந்து கொண்டு, அந்த கேள்வியை புரிந்து கொண்டு அவர்கள் வேலையை செய்ய தொடங்கியிருப்பார்கள். அதே மாதிரி நாமளும் நம்ம பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்கணும்னு சொல்ல வரல. நமக்கு வாழ்வதற்கான தகுதி அல்லது தேவை என்ன, நமக்கான அடிப்படை தேவைகள் என்ன? வாழணுன்னா நமக்கு கூட மனிதர்கள் வேணும். மனிதர்கள் இல்லாமல் தனியாக வாழ்வது என்பது அது ஒரு கேட்குறக்கு ஒரு கவிதை நயமாக இருக்கலாம். தனியாக வாழ்வது, தனிமையின் சுதந்திரம் என்பதெல்லாம் ஒரு எழுத்தாளர்களுக்கோ இல்லை ஒரு கவிதை எழுதுவதற்கோ ஒரு பாடலுக்கோ நன்றாக இருக்கும். நடைமுறைக்கு யதார்த்தம் உண்மையில் இருந்து பார்க்கும் பொழுது தனிமை என்பது அதுவும் ஒரு அங்கமே.
தனிமையே இல்லாமல் இருக்கவும் கூடாது, அதுவும் உங்களை அழிக்கும். தனிமையாக மட்டுமே இருந்தால் அதுவும் உங்களை அழிக்கும். இதற்கான வரையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல்தான் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றாலும் அதற்கும் ஒரு எல்லையை உண்டாக்கி கொள்ள வேண்டும். நல்லவர்கள் என்றாலே அப்போ கெட்டவர்கள் வாழக்கூடாதா என்ற கேள்வியை அடுத்து நாம் கேட்காமலே நமக்குள் இருக்கும் பொழுது கெட்டவர்கள் முதலில் யார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை முதலில் புரிந்து கொண்டு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அல்லது எனக்குள்ளேயே அம்மாதிரியான ஒரு கெட்டவர் ஒருத்தர் இருக்கிறார் என்று முதலில் கண்டறிய வேண்டும். அவரை நான் எந்த அளவு நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இலக்கு நல்லவர் கெட்டவர், சரி தவறு மற்றும் வாழ்க்கை பற்றியான எனது கருத்து, இதனை பற்றி நாம் அடுத்த காணொளிகளில் ஒரு ஒளி வடிவிலான காணொளியில் நாம் பேசுவோம். கேள்வி கேளுங்கள். நன்றி.